மதுர பலங்கானத்தம் மேல அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலோட ஐம்பத்தி ஓராவது ஆண்டு பங்குனி உற்சவ விழா சீரும் சிறப்புமா நடைபெற்று வருதுங்க இந்த ஒரு வாரமே எங்க ஊரே களகட்டி தாங்க இருக்கும் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மனுக்கு காப்பு கட்டி பூச்சொறிதல் விழா நடத்தி அதுலயும் அந்த பூச்சொறிதல் விழால அம்மனை குழந்த மாதிரி அலங்கரிச்சு பெருவீதி விழா வந்து தொட்டி கட்டி ஆற்றுற அந்த அழக பாக்குறதுக்கே பல ஓடி கண் வேணுங்க அது மட்டும் இல்லாம பால் எடுத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி உருண்டு கொடுத்து மொட்டை அடித்து உருவ பொம்மையெல்லாம் வாங்கி வச்சு தங்களோட நேத்திக் கரணம் பூரா செலுத்திட்டு பொங்க வச்சு மாவிளக்கு வச்சு பூச்சட்டி எடுத்து அதாவது தீச்சட்டி எடுத்து சக்தி கரகத்தோட முளைப்பாரி உருவலம் வந்து அழகு குத்தி தேர் இழுத்து வந்து அப்படியே அம்மனோட அருளோட வந்து பூக்குழி இறங்குறதும் இங்க இருக்க பெண்கள்லாம் சேர்ந்து திருவிளக்கு பூஜை வைக்கிறதும் மஞ்ச தண்ணி ஊத்துறதும் அன்னதானம் அப்படின்னு இந்த ஊரே அந்த ஒரு வாரம் களகட்டி தாங்க இருக்கும் கேட்கிற வரத்தை அப்படியே அள்ளி அள்ளி தர்ற எங்க அம்மா பலவானத்தை மேலுத்தரு முத்துமாரி அம்மா அந்த அலங்கார நாயியை பத்தி நாங்க சொல்லணும் அப்படின்னா வார்த்தையா இல்லாம பாட்டாவே நாங்க படிக்கலாங்க ஓம் சக்தி முத்தாங்கி சேவையிலே முத்துமாரி அமர்ந்து மூவுலகம் காப்பவளா முத்துமாரி தித்திக்கும் தமிழ் மதுரை பழங்கானத்தம் வாழும் திருக்கோயில் கொண்டருளும் முத்து மாறி முத்தாங்கி சேவையிலே முத்து மாறி அமர்ந்து முத்து மாறி புஷ்பாங்கி சேவையிலே முத்து மாறி இந்த பூமி காத்திடுவாய் முத்து மாறி இஷ்ட தெய்வம் நீதானம் முத்து மாறி எங்கள் இல்லங்களை வாழவை வைப்பாய் முத்து மாறி அறம்பளர்த்த நாயகியே முத்து மாறி இந்த அகிலமெல்லாம் வாழவை பாய் முத்து மாறி குறவஞ்சி வேடமிட்டு முத்து மாறி நல்ல குறி சொல்ல வாருமம்மா முத்து மாறி ஓம் சக்தி திரிசூளி முத்து மாறி எங்கள் உற்ற துணை நீதானம்மா முத்து மாறி வேம்புரதம் ரதம் ஏறி மனவேதனையை மாறி மன மாற்றிடுவாய் முத்து மாறி தென்றலாக வருபவளே முத்துமாரி சந்தனத்தின் அலங்கார முத்துமாரி எங்கள் சந்ததியை வாழ வைப்பாய் முத்து மாறி தித்திக்கும் தேனிசையில் முத்து மாறி அழகு தெம்மாங்கு பாடி வந்தோம் முத்து மாறி எக்குறையும் நேராமல் முத்து மாறி எங்களை பக்குவமாய் காக்க வேணும் முத்து அம்மா முத்து மாறி எங்கள் அழகு முத்து மாறி மேல தெருவில் வாழும் எங்கள் முத்து மாறி மக்களை காக்க வேணும் எங்கள் முத்து மாறி வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள் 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 ஆதி சக்தி வருகிறாள் பாவமெல்லாம் தீர்ப்பதற்கு தீர்ப்பதற்கு பராசக்தி வருகிறாள் பக்தர்களை காப்பதற்கு பத்ரகாளி வருகிறாள் இன்னலெல்லாம் தீர்ப்பதற்கு தீர்ப்பதற்கு இச்சாசக்தி வருகிறாள் கீர்த்தியோடு புகழ் பாடிட சக்தி வருகிறாள் ஞான மழை பொழிவதற்கு ஞான சக்தி வருகிறாள் நம்பும் நம்மை காப்பதற்கு தேவி ஓடி வருகிறாள் சமயபுரத்தில் வாழும் அம்மை சாந்தி வழங்க வருகிறாள் சஞ்சலங்களை தீர்ப்பதற்கு சாம்பவியும் வருகிறாள் சோட்டானிக்கரை பகவதியும் சோகம் தீர்க்க வருகிறாள் சொர்க்க போக வாழ்வை வழங்க தேவி ஓடி வருகிறாள் பாயை நீங்கி மனம் திறந்த மகாதேவி வருகிறாள் மாதுளம்பூ மேண்ட மகா காளி வருகிறாள் மோகமெல்லாம் மறைவதற்கு முகம்பிகை வருகிறாள் முக்தி நலம் தந்திடவே சக்தி ஓடி வருகிறாள் காமங்களை நீக்கிடவே காமாட்சியும் வருகிறாள் கருணையுடன் அருள் வழங்க விசாலாட்சியும் வருகிறாள் மங்களங்கள் தருவதற்கு மீனாட்சியும் வருகிறாள் மருளை நீக்கி அருள் வழங்க மறுவரசி வருகிறாள் பஞ்சம்போட பாவம் போட பஞ்சபாணி வருகிறாள் பாம்பனிந்த பரமனோடு பார்வதியும் வருகிறாள் மகிடன் தலையில் மீதில் ஏறி துர்க்கையாக வருகிறாள் மலைமகளாய் கலைமகளாய் அலைமகளாய் வருகிறாள் தென்மதுர கோபுரமாம் தேரோடும் வீதிகளாம் தேரோடும் வீதி எல்லாம் முத்து மீனா நடந்தாளாம் மீனாட்சி நேரில் வந்தாளே நம்ம குறையெல்லாம் தீர்த்து வச்சாலே மீனாட்சி நேரில் வந்தாளே நம்ம குறையெல்லாம் தீர்த்து வச்சாலே கண்ணழகு மீன போல கழுத்திலையும் தங்கமாளை தங்கமாலை பள பழக்க எங்க மீனா நடந்தாளாம் மீனாட்சி நேரில் வந்தாளே நம்ம குறையெல்லாம் தீர்த்து வச்சாலே சேலையிலும் கெண்ட சேல சொனவன் தந்த சேல மினுமெனுக்கீனாட்சி நடந்தாளாம் மீனாட்சி நேரில் வந்தாளே நம குறையெல்லாம் தீர்த்து வச்சாளே பக்கத்தில அழகர் மலை அண்ணனவன் வாழுமலை அண்ணனை தான் பார்த்து விட்டு அழகு மீனா வந்தாளாம் മീനാച്ചി നേരിൽ വന്നാലേ നമ കുറെ നാം തീർത്തു വച്ചാളേ മീനാച്ചി നേരിൽ വന്നാലേ നമ്മ കുറെ നാം തീർത്തു വച്ചാളേ വന്ന വഴി നല്ല വഴി ഓടുതമ്മ വൈകി നദി വൈകിയേ കണച്ചു നടന്നാളാം മുത്ത് മീനാ മീനാച്ചി നേരിൽ വന്നാളേ നമ്മ കുറെ തീർത്തു വച്ചാളേ ആവണി മാട വീതി മാസി വെളി വീതി സുദ് പസിയാ പസിക്ക് പാർവതിയൾ മീനാക്ഷി നേരിൽ വന്നാലേ അട പസിയാ പസിക്ക് തന്നാലേ പാലോട് തേൺ എടുത്ത് പലവകയും താൻ എടുത്ത് അമ്മ പസി തീർക്ക കോടി ജനം വന്നവാം കോടി ജനം കൂടി വന്നാറേ നമ്മ തായാരൻ പസി എത്തി കോടി ജനം കൂടി വന്നാറേ ി മനസ് വച്ച് വാളുതയ നമ്മ സനം മീനാക്ഷി നേരം വന്നാളേ നമ്മ ജനത്തെ എല്ലാം വാഴ വച്ചാളേ மீனாட்சி நேரில் வந்தாலே நம்ம ஜனத்தை எல்லாம் வாழ வச்சாலே ஓம் சக்தி வரக்கூடிய

சாமி <coughs> வெளியடிக்கிறவங்க வாங்க கிடையாது உள்ள வாங்க அமைச்சிருக்கீங்க வாங்க உள்ள வாங்க வாங்க

ஏய் நான் வந்துட்டு என்னமா எப்படி பண்ணிக்கோங்க. <Noise/>என்னமா எப்படி பண்ணிக்கோங்க. <Noise/> <Overlap/> சாமி கைத்தடுப்பா யாருப்பா யாருப்பாடு சாமி பா பா வா வா வாடிங்க போறோம் பா பாசமே ஆஹோ ஆ வாசமே அப்படியே ஆ வாத்திரிக்கு ஆகிடுச்சு ஆมาย ஆ அப்படியே பா ஆஹோ பாசமே வாசமே ஆ வாடிச்சம்மா வா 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 ஆ வாடப் ப்ரே ப்ரே ஆப் செம் தப்பா தப்பா ஆஹோ தர பயானப்பா ஆ வாட ஓர்மா கூப்பிடாங்க சமே போகல சாமி வேலை

பாபா வாபா சமே வழி வாங்க சமே ரெண்டு பேரும் அப்படியே வாங்க வாசி அது வாசிக்கு வரிகா வாசிய வாச பாபா வாபா

தன்னானே என்னம்மா தலைமேலே மல்லிகை பூ போதுமா பத்தாதா பொன்னாளான கொண்டைக்கு பத்தாட்டி என்ன செய்வன் பர்த்த முடி மாரியம்மா தன்னானே மாரியம்மா ஓம் சக்தி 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 திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே தேவியின் வடிவே திருவிளக்கே தேவியே உனக்கு நமஸ்காரம் தேவியே உனக்கு நமஸ்காரம் உனக்கு உனக்கு நமஸ்காரம் நமஸ்காரம் அம்பிகையே ஆள வந்த கோவில் கொண்டம் குங்குமக்காரி ஓங்காரியே ஏப்பிலை காரி ஒரு உடுக்கையிலே பகைவிரட்டும் முத்துமாரி வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்து மாறி ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிச்சு வாழ்த்தும் அடி முத்து மாறி ஏழைகளை ஏற்றதில்ல முத்து மாறி நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்ல முத்து மாறி வாழ விட்டு வாழுகிறோம் முத்து மாறி இனி வருங்காலம் எங்களுக்கே முத்து மாறி சிவகாமி உமையவளே முத்து செல்வனுக்கு காலமுண்டு முத்து மாறி மகாராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டையேறி அம்பிகையே ஈஸ்வரியே ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி